வணக்கம். Star chappal online வியாபாரம், Madurai. நாங்கள் வாக்ரோ சப்பல்கள் ஆன்லைனில் வியாபாரம் செய்கிறோம். உங்களுக்கு தேவையான சப்பல்கள் ஆர்டர் கொடுக்கும் போது உங்கள் பெயர், விலாசம், ஃபோன் நம்பர், chappal size, colour எழுதி எங்கள் ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவும் அல்லது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்ப வேண்டும். நாங்கள் அந்த சப்பல்களை உங்களுக்கு கொரியர் மூலமாக இலவச கட்டணம் கட்டணம் ஏதும் செலுத்தாமல் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆர்டர் கொடுக்கும் போது சப்பலின் விலை பணத்தை பேங்க் அக்கவுண்டுக்கு நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும். உங்களுக்கு கொரியர் மூலமாக நாங்கள் சப்பல் அனுப்பி வைப்போம். இலவச டெலிவரி. இதில் ஏதாவது விவரம் தெரிய வேண்டுமென்றால் ஃபோன் நம்பர் கொடுத்துள்ளோம். அந்த ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். வங்கி கணக்கு எண்ணும் கொடுத்துள்ளோம். அந்த எண்ணில் நீங்கள் பணம் அனுப்ப வேண்டும். ஆன்லைனில் வாங்குவதால் நேரம், காலம் விரயம், அலைச்சல் மிச்சம். வணக்கம்.